thethisollumsethi April இருபது. நாற்பதாம் ஆண்டில் அற்புத படைப்பு. எண்பத்து நான்கில் பஞ்சு அருணாச்சலம் எழுத்தில் ராஜசேகர் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் மாதவி, சுலக்ஷனா, செந்தாமரை நடிப்பில் உருவான பிரம்மாண்ட வெற்றி படைப்பு தம்பிக்கு எந்த ஊரு. அற்புத கதைக்களமும் இசைஞானியின் மயக்கும் இசையும் சூப்பர் ஸ்டாரின் குலுங்க வைக்கும் நகைச்சுவை காட்சிகளும் எப்போதும் வாழும் வரம் பெற்றவை. காதலின் தீபமாய் நாற்பதாம் ஆண்டில் தம்பிக்கு எந்த ஊரு. படக்குழுவை வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. thethisollumsethi April இருபது. இதே நாளில் வெளியான அன்றைய திரைப்படங்கள். இரண்டாயிரத்தி பனிரெண்டில் பவித்ரன் இயக்கத்தில் இருபத்தாறு ஆண்டுகளுக்கு பிறகு நடிகை மேனகாவின் கம்பேக் படமாய் அமைந்த மாட்டுத்தாவணி. இரண்டாயிரத்தி பதினெட்டில் கார்த்திக் சுப்பராஜ் இயக்கத்தில் பிரபுதேவா சனத் நடிப்பில் உருவான மெர்க்குரி என இந்நாளில் வெளியான அனைத்து படக்குழுக்களையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. thethisollumsethi April இருபது. பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஒளிப்பதிவாளர், இயக்குனர், திரைக்கதை ஆசிரியர், சென்னை திரைப்படக் கல்லூரி தந்த பொக்கிஷம், minsaarakanavu kondukondenkandukondenaai நம்மில் கலந்த ராஜீவ் மேனன், மேடை நாடக திரைப்பட நடிகர், மெட்ராஸ் கபாலியில் நம்மை மிரட்டிய சார்லஸ் வினோத், பகைவனில் துவங்கி உள்ளம் கொள்ளை போகுதேவில் நம்மை கொள்ளை கொண்ட anjalazaveri மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. thethisollumsethi.